ஆ என்ற எழுத்தை ஆசான் வழிகற்று அடுக்கடுக்காய் வார்த்தை பெற்று அழகிய தமிழால் அன்பு பொங்கிட அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து என் பேச்சை துவங்குகிறேன். தவறேதும் இருப்பின் எப்போதும் போல் திண்ணை பிடித்து நடைபயிலும் குழந்தையாய் எண்ணி என்னை திருத்திடுங்கள். அறப்பணியாற்றும் அகிலத்தின் தூண்களே, ஆக்கப்பூர்வ சிந்தனையின் ஆசான்களே, இதய எண்ணத்தின் திறவுகோள்களே, ஈகையின் தொடர்வளர் தென்றல்களே, உந்துதலை தளிர்களுக்கு தருபவர்களே, ஊக்கத்தின்பால் உரிமை தரும் உயர்வானவர்களே, எண்ணியதை நனவாக்கும் எழுச்சியாளர்களே, ஏற்றத்தை இடராது காக்கும் ஏணிகளே, ஐயத்தை போக்கும் அறிஞர்களே, ஒழுக்கத்தை கற்பிக்கும் பிறப்பிடங்களே, ஓதுவதில் சிறந்த மணிமகுடங்களே, ஔவையின் அறிவொளி சுடர்களே, அறநெறி தாகம் தணிக்கும் ஆசிரிய பெருமக்களே, உங்களுக்கு வாழ்த்து சொல்வதில் கவிதை களஞ்சியம் பெருமிதம் கொள்கிறது. உங்களுடன் ஆப்பாசே.